கீழ்மருவத்தூர் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பொதுமக்களிடமிருந்து எம்எல்ஏ மனுக்களை பெற்றுக் கொண்டார். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் கீழ்மருவத்தூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் வட்டாட்சியர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. துணை ஆட்சியர் ராஜன் பாபு, வருவாய் கோட்டாட்சியர் தியாகராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு குத்துவிளக்கேற்றி மக்களுடன் முதல்வர் முகாமை துவக்கி வைத்து பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு எம்எல்ஏ பொதுமக்களிடம் கூறியது, நீங்கள் கொடுக்கும் மனுக்கள் மீது விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். இதில் அனைத்து துறை அலுவலர்கள், அதிகாரிகள் மற்றும் ஒன்றிய செயலாளர் பாபு, ஏழுமலை, சிற்றரசு உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.